ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே வந்து வெப் டிசைனிங் பண்ணுறது எப்படிங்கிற டியூட்டோரியல் வந்து வீடியோவாக போட்டிருந்தேன். அதை பார்த்த நிறையா பேர் வந்து நீங்கள் வெப் டிசைனிங் பண்ணது எப்படின்னு சொல்லிட்டீங்க, அதுக்கான அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணது எப்படின்னு நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டதுங்காட்டி நான் அதுக்கான அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணது எப்படியும் டொமைன் ரிஜிஸ்டர் பண்ணது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணுன்னா Z hosting dot in அந்த வெப்சைட் போய்க்கிங்க. அந்த வெப்சைட் பேர் பார்த்தீங்கன்னா Z hosting dot in அப்படின்னா Z H O S T I N G dot I N Z hosting dot in போயிட்டீங்கன்னா Z hosting dot in இங்கே பார்த்தீங்கன்னா மேலே டொம் மெனுவிலேயே பார்த்தீங்கன்னா டொமைன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஹோஸ்டிங் டாட் இன் போயிட்டிங்கன்னா லோகோ பார்த்தீங்கன்னா Z ஹோஸ்டிங்னு இருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா மெனு டொமைன்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணால் மாறலாம். அதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா எல்லா வெப்சைட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய வெப்சைட்டுமே ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ இல்லை அவங்க டிசைன் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் ஏதாச்சும் புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிறக்காக. அதனால் டிசைன் வந்து எப்போ வேணால் மாறலாம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா டொமைன் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஹோஸ்டிங்கில் டொமைன் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணி மெனுவில் இருக்க டொமைன் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஒரு பேஜுக்கு நம்ம டொமைன் ரிஜிஸ்டர் பண்ணுற பேஜுக்கு போகும். நீங்கள் ஃபஸ்ட்டு வெப் டொமைன் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வெப் ஹோஸ்டிங் ரிஜிஸ்டர் பண்ணுறோம்னா நீங்கள் டொமைன் டொமைன் கிளிக் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வெப் ஹோஸ்டிங் வேணும் அப்படின்னா இங்கே வெப் ஹோஸ்டிங் வெப் ஹோஸ்டிங்கோடு சேர்த்து டொமைன் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வெப் ஹோஸ்டிங்கே கிளிக் பண்ணிக்கங்க. வெப் ஹோஸ்டிங் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இது டொமைன் கிளிக் பண்ணி அப்புறம் போகிறப்ப உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். நீங்கள் வெப் ஹோஸ்டிங் கிளிக் பண்ணிக்கங்க, அதான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். வெப் ஹோஸ்டிங்கில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன பிளான் தேவையோ அதை எடுத்துக்கங்க. உங்களுக்கு அட்வான்ஸ்டு பிளான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், ஸ்பேஸும் அதிகமாக இருக்கும், அன்லிமிட்டட் பிளான் எல்லாம் மற்ற எல்லாமே unlimited. Space one G B இரநூறு எம்பி ஸ்பேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துமோ பத்தாவது தெரியல. ஆனால் உங்களுக்கு ஒன் ஜிபி ஸ்பேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு அளவாக இருக்கும். கொஞ்சம் பெரிய வெப்சைட் இருந்தாலும் ஒன் ஒன் ஜிபி ஸ்பேஸ் அளவாக இருக்கும். ஆனால் அட்வான்ஸ்டு பிளான் செலக்ட் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன வெப்சைட்னால் நீங்கள் இந்த பேசிக் பிளான் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நீங்கள் வெப்சைட் ஓரளவுக்கு நல்ல வெப்சைட்னால் அது மீடியமான வெப்சைட் அப்படிங்கிறப்போ நீங்கள் அட்வான்ஸ்டு பிளானே செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்புறம் உங்கள் தேவையை பொறுத்து நீங்கள் பிஸ்னஸ் பிளானோ அன்லிமிட்டட் பிளானோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். நீங்கள் ஏதோ ஒன்று இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு பிளான் வேணும். அப்புறம் உங்களுக்கு என்ன டொமைன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா I want register new domain, அது அப்படியே இருக்குது. அதில் நீங்கள் எந்த சேஞ்சும் இல்லை. ஃபஸ்ட் ஆப்ஷன் டிக் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டபிள்யூ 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 அப்படிங்கிறது இங்கே இருக்கும். அடுத்த எக்ஸ்டென்ஷன்ஸ் டாட் காமா, டாட் நெட்டா, டாட் ஓஆர்ஜியா. அது டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா டாட் காமில் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் எல்லாமே டாட் காமில் தான் ஆசைப்படுவாங்க. எனக்கும் டாட் காமில் தான் வேணும். எனக்கு பார்த்தீங்கன்னா என் வெப் என் பேர்லேயே எனக்கு ஒரு வெப்சைட் வேணும். ஜஸ்ட்டு கிளிக் டு கண்டினியூ கொடுத்தோம்னா இந்த வெப்சைட் வந்து அவைலபிள் இருக்குது. நான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஆர்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் பே, ஏன்னா பன்னெண்டு மாதம் நம்மளுக்கு வந்து டைம் கிடக்குது. அதுக்காக வந்து ஒன் டூ இயரோ த்ரீ இயரோ ஃபோர் இயரோ அப்படி போட வேண்டியதில்லை. நமக்கு பன்னெண்டு நாள் டைம், பன்னெண்டு மாதம் டைம் கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நம்ம டொமைனை ரினியூவல் பண்ணுறதுக்கு நமக்கு ரிமைண்ட் பண்ணுவாங்க. கண்டினியூ, மறுபடியும் ஏட் டு கார்ட் கிளிக் பண்ணணும். இங்கே ஏட் டு கார்ட் இது எல்லாமே நீங்கள் டிக் பண்ணிக்கங்க. ஃப்ரீயாக கிடைக்காத ஏன் எடுப்பா விடுவானே, ஃப்ரீ ஃப்ரீன்னு தானே போட்டிருக்காங்க, எல்லாம் டிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் எல்லாம் இங்கே வந்துச்சு. உங்கள் வெப் ஹோஸ்டிங் பிளானுக்கு பார்த்தீங்கன்னா நான் நான் செலக்ட் பண்ணிக்கிற வெப் ஹோஸ்டிங் பிளானுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வருஷத்துக்கு. இந்த ஆயிரரூவா அப்படிங்கிறதோட சேர்த்து ஒரு நூ நூறுரூவா வந்து டேக்ஸ் போடுவாங்க. டேக்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லா ப்ராடக்ட்லேயுமே இருக்கிறது தானே. ஒரு பிஸ்கட் வாங்கினா கூட டேக்ஸ் தான் இருக்குது. டேக்ஸ் அதுக்கும் டேக்ஸ் பிடிக்கிறாங்களா, அது மாதிரி ஒரு இதுக்கும் ஒரு டேக்ஸ், எல்லாமே வந்து டேக்ஸ். நான் இந்தியாவில் சேல் ஆகிற எல்லாத்துக்குமே வந்து டேக்ஸ் டேக்ஸ் பிடிச்சி தான் ஆவாங்க. டேக்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பிடிக்கிற tax. I D protection, domain registration, இதுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பெர் இயர். உங்களுக்கு பெர் இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தேழு ரூபா தான் செலவாகுது ஒரு வெப்சைட் மேனேஜ் பண்ணுறதுக்கு. இது ஒரு கேபிளுக்கு கட்டுற காசோட கம்மி தான். வந்து நீங்கள் செக் அவுட் கொடுக்கணும். செக் அவுட் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே இங்கே ஜெட் ஹோஸ்டிங் டாட் இன்ல அக்கௌண்ட் இருந்துன்னா நீங்கள் நான் கிளிக் பண்ணி லாகின் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி கன்டினியூ பண்ணால் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை, நீங்கள் இதான் first time Z hosting dot இன்னால account register பண்ண போகிறீங்கன்னா உங்கள் நேம் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபஸ்ட் நேம், ஃபஸ்ட் நேம் அப்படிங்கிற ஒரு நேமோட ஃபஸ்ட் பார்ட். இப்போ ரமேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்குன்னா அந்த நேமோட ஃபஸ்ட் ஃபஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ரமேஷ், செகண்ட் நேம் குமார். அப்படி இங்கே என் நேம் சத்யமூர்த்தி, என் நேம் பார்த்தீங்கன்னா சத்யா. இப்போ லாஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா மூர்த்தின்னு கொடுக்குறோம்.
அட்ரஸ் ஒன் சொன்ன அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்ட்ரீட், உங்கள் ஹோம் நம்பரு, அப்புறம் ஸ்ட்ரீட் கொடுக்கலாம். அட்ரஸ் டூவில் உங்கள் ஊர் பேர், சிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்கு, உங்கள் சிட்டி என்ன, எங்கள் சிட்டி பார்த்தீங்கன்னா திருப்பூர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு. உங்கள் கம்பெனி நேம், உங்கள் உங்கள் நேமே கம்பெனி நேமாக கொடுக்கலாம். உங்கள் வெப்சைட்டுக்கு நீங்கள் என்ன பேர் வைப்பீங்களோ அதே கொஞ்சம் கிராண்டாக உங்கள் கம்பெனி நேம் மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் உங்கள் ஸ்டேட் ரீஜன்னா உங்கள் மாநிலம், என் மாநிலம் தமிழ்நாடு, நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அப்போ உங்கள் ஜிப் கோடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் போஸ்டல் கோடு, அதாவது உங்கள் pincode code country India, டிஃபால்ட்டாக இந்தியா செலக்ட். தென் உங்கள் email address email address type பண்ணிக்கங்க. அப்புறம் உங்கள் வெப் ஹோஸ்டிங்க்கான அக்கௌண்ட் பாஸ்வேர்டு, நீங்கள் இந்த இமெயில் அட்ரஸும் நீங்கள் இப்போ கொடுக்குற பாஸ்வேர்டும் போட்டால் தான் இங்கே வெப் ஹோஸ்டிங் லாகின் பண்ண முடியும். இது ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ண மாதிரியே வச்சுக்கோங்களேன். பாஸ்வேர்டு கொடுக்குற மெத்தட், பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். தென் உங்கள் மொபைல் நம்பர், நீங்கள் வந்து செகண்ட் மெத்தட் செலக்ட் பண்ணிக்கங்க. இதுதான் வந்து பிரச்சனை இல்லாத மெத்தட். அதாவது நீங்கள் வந்து second method credit card, debit card, net banking. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் கார்டு வச்சு கூட பே பண்ணலாம், உங்கள் நெட் பேங்கிங் வச்சு பே பண்ணலாம். ஆ உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டுனா கிரெடிட் கார்டு வச்சும் பே பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மெத்தட் செலக்ட் பண்ணிக்கங்க, credit card, debit card, net banking. இந்த மெத்தட் டிக் அடிச்சுட்டு கம்ப்ளீட் ஆர்டர் கொடுக்கணும். நீங்கள் இந்த கம்ப்ளீட் ஆர்டர் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மெயில் வந்துடும். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெயில் வந்திருக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெயில் வரும்.
அப்புறம் நீங்கள் பே நவ் கொடுக்கணும். நீங்கள் பே நவ் கொடுத்தீங்கன்னா போதும். அதாவது நீங்கள் உங்கள் ஆர்டர் டீட்டெயில் எவ்வளவு, மொத்தமாக நீங்கள் எவ்வளோ பே பண்ண போகிறீங்க, ஆயிரத்தி நூற்றி எண்பத் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா பே பண்ண போகிறீங்க, யாருக்கு பே பண்ண போகிறீங்க, யார் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ், நீங்கள் பே பண்ண போகிற ஜெட் ஹோஸ்டிங்கோட டீட்டெயில்ஸ், இன்வாய்ஸ் ஐடி, நீங்கள் எதுக்காக பே பண்ண போகிறீங்க, நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்க, எல்லா டீட்டெயிலும் வந்து இங்கேயும் வந்துடும். உங்களுக்கு மெயிலும் வந்துடும். இதே மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு மெயில் வந்துடும். இங்கே இருக்க எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு மெயில் மூலமாக வந்துடும். ஜஸ்ட்டு பே now click பண்ணிங்கன்னா அந்த பேஜுக்கு இப்படி ஒரு பேஜுக்கு வரும். இந்த பேஜ் வந்து நீங்கள் எதை வச்சு பே பண்ண போகிறீங்க, நெட் பேங்கிங் மூலமாக பே பண்ண போகிறீங்களா? இப்போதைக்கு இங்கே ஒரு ஆப்ஷன் மேஸ்ட் மேஸ்ட்ரோ கார்டு மட்டும்தான் போடுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் வந்து இன்னும் ஒரு ஒன் வீக் இல்லை இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லா ஆப்ஷனுமே, அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏடிஎம் கார்டுமே அக்செப்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இங்கே வந்துடும். நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாக இந்தியாவில் இருக்கிற எல்லா பேங்க்கோட நெட் பேங்கிங்கும் இங்கே அக்செப்ட் பண்ண மாதிரி வந்துடும். இப்போதைக்கு ஒரு சில பேங்க்கிட்ட மட்டும் அப்ரூவல் வாங்கிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே இங்கே வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் ஏதோ ஒரு ஆப்ஷன் டிக் பண்ணி பே பண்ணிவிட்டு பே பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு அதோட எல்லாத்தோட, அதாவது உங்கள் டொமைன் ரிஜிஸ்டர் ஆகி உங்கள் ஹோஸ்டிங் அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் ஆகி அதுக்கான கண்ட்ரோல் பேனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் இங்கே பே பண்ண அஞ்சு செகண்டில் அஞ்சு செகண்ட் இல்லாட்டி பத்து செகண்டில் உங்களுக்கு எல்லாமே மெயில் மூலமாக வந்துடும். உங்களுக்கு எல்லாமே மெயில் மூலமாக வந்துடும். எங்களுக்கு எல்லா பாஸ்வேர்டு எல்லாமே நீங்கள் மெயில் மூலமாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே சேஞ்ச் பண்ணி பாஸ்வேர்டெலாம் சேஞ்ச் பண்ணலாம் பண்ணிக்கலாம். இல்லை வேணாட்டி விட்டுனா விட்டலாம். இல்லை நாங்கள் அனுப்புகிற பாஸ்வேர்டே ரொம்ப செக்யூராக தான் இருக்கும். நீங்கள் இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாஸ்வேர்டை மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இது போக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, ஏன்னா இப்போ நான் வந்து உங்கள் உங்களுக்கு இப்போ கன்டினியூ பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காகத்தான் உங்களுக்கு இது எப்படின்னு காமிச்சேன். மற்றபடி நான் உன்னை வந்து கன்டினியூ ப பே பண்ணி கன்டினியூ பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காகத்தான் உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற காமிச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஜஸ்ட் நீங்கள் கமெண்ட் மூலமாக கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இல்லை எனக்கு கால் பண்ணலாம். என் நம்பர் நான் என் நம்பர் பார்த்தீங்கன்னா nine four eight six eight five four eight eight zero இதுதான் என் நம்பரு. இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். இப்போ நீங்கள் Z hosting dot in slash கிளைண்ட்டுன்னு போட்டிங்கன்னா அங்கே கிளைண்ட் அப்படிங்கிற லிங்க்கு, கிளைண்ட் ஏரியா அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலே, அதாவது ஜெட் ஹோஸ்டிங் டாட் இனில் மெயின் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கிள கிளைண்ட் ஏரியா அப்படின்னு ஒரு லிங்க் இருக்குது. இந்த கிளைண்ட் ஏரியா அப்படிங்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த பேஜுக்கு வந்துடும். இங்கே வந்து நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்கள் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட எத்தனை ஹோஸ்டிங் அக்கௌண்ட் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ டொமைன் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ டிக்கெட் வந்து வச்சு டிக்கெட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப நீங்கள் டிக்கெட் மூலமாக வந்து தெரு எங்களுக்கு வந்து சொல்லலாம். ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஏட் நோ நியூ டிக்கெட் கொடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற சொன்னால் அந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரம் கிளியர் பண்ணி விட்டுருவாங்க எங்கள் சப்போர்ட் டீம்லேருந்து. அது போக உங்களுக்கு இங்கே லைவ் சேட் மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணலாம். லைவ் சேட் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி ஹோம் பேஜ்லேயே இருக்குது. அது நீங்கள் கிளிக் பண்ணி லைவ் சேட் மூலமாக கான்டாக்ட் பண்ணி என்ன டவுட்னாலும் கேட்டுக்கலாம். இல்லைன்னா எங்களுக்கு ஃபோன் மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணலாம். எதுவும் இல்லை, நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்ன டவுட் என்ன டவுட்னாலும் நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். இது போக உங்களுக்கு என்ன டவுட்னாலும் சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோ மூலமாக வேணாலும் போடுறேன். நன் நன்றி, வணக்கம். நான் இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு நிறைய டுட்டோரியலாக வெப் டிசைனிங் சம்மந்தமாக, வெப் ஹோஸ்டிங் சம்மந்தமாக, ஆன்லைன் ஜாப் சம்மந்தமாக, ஹோல் இன்டர்நெட் சம்மந்தமாக நான் எல்லாம் உங்களுக்கு நிறைய டுட்டோரியல்ஸ் வேணும்னா ஜஸ்ட் இங்கே சப்ஸ்கிரைப்னு இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாலே நான் இங்கே யூடியூப்பில் அப்லோட் பண்ண எல்லா வீடியோ உங்களுக்கு மெயில் மூலமாக வந்துடும். நான் என் போடுற வீடியோ எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். தயவு செஞ்சு ஜெட் ஹோஸ்டிங்கை பற்றி மற்றவங்களுக்கும் சொல்லி உதவுங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. யாராவது புதுசாக வெப்சைட் ஓப்பன் பண்ணணுன்னு நினச்சாலும் நீங்கள் ஜெட் ஹோஸ்டிங் டாட் இன் ரெஃபர் பண்ணுங்கள். Okay, thank you. நான் இன்னொரு வீடியோ வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.